வணக்கம் நண்பர்களே, Thamizh siddha cure சேனலில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கான அழகு குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல பெண்களோட புருவம். இந்த புருவத்துக்கு வந்து பாதாம் ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா, அந்த ஆலிவ் ஆயிலை வந்து எடுத்து இந்த கண்ணுக்கு மேலே உள்ள புருவத்தில் நல்லா பூசிட்டு வந்தோம்னா, தினமும் நம்ம படுக்க போகும்போது பூசிட்டு வந்தோம்னா நல்லா அடர்த்தியாக நல்லா முடி வளரும். கண்ணுக்குள்ள கருவளையத்துக்கு வந்து பாதாம் பருப்பை வந்து நல்லா பால் விட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி தினமும் இரவு படுக்க போகும்போது கண்ணை சுற்றி போட்டு வந்து கண்ணுள்ள கருவளையம் சரியாகும். ஃபேஸில் வந்து கரும்புள்ளிகள் இருக்கும் இல்லையா, அந்த கரும்புள்ளிகளை வந்து பாதாம் ஆயில் இருக்குல்ல, அந்த பாதாம் ஆயிலில் அந்த தேனோட கலந்து நல்ல முகத்தை நல்லா பூசிட்டு வரும்போது நாளாசம் இந்த கரும்புள்ளிகள் மறைய ஆரம்பிக்கும். கழுத்தில் வந்து கருப்பு வளையம் இருக்கும் இல்லையா, கழுத்தில் திட்டு திட்டாக இருக்கும் இல்லையா, அந்த கரும் திட்டுகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, பாதாம் பருப்பு பாலேடு சேர்த்து அதில் குங்குமப்பூவை மிக்ஸ் பண்ணி இந்த கழுத்தில் தடவிட்டு வந்தோம்னா அந்த கழுத்தில் உள்ள கருப்பு திட்டுகள் வந்து நாளாசிரி மறைய ஆரம்பிக்கும். உதடு ஒரு சிலருக்கு வந்து கருப்பாக இருக்கும். அந்த உதடு சிவப்பாக மாறுவதற்கு பீட்ரூட் இருக்குல்ல, அந்த பீட்ரூட்டை ஒரு பீஸ் எடுத்து நல்லா கட் பண்ணி அதை நல்லா தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணும்போது நல்லா உதட்டில் நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு வந்தால் நாளாசிரி அந்த கருப்பானது நல்ல சிவப்பாக மாற ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து முகப்பரு இருக்கும் இல்லையா, பெண்களுக்கு வந்து முகப்பரு வரும் இல்லையா, அந்த முகப்பருவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கரும் துளசி இலைகள் இருக்குல்ல, அந்த துளசி இலையை நல்லா அரைக்கணும். அரைச்சி அந்த முகத்தை சுற்றி முகத்தை தினமும் ஃபேஸில் போட்டுட்டு வந்தோம்னா.